வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னா 29 மார்ச் 2025 தோராயமாக இரவு 10 மணிக்கு மேலே கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால கண்டிப்பாக சொல்லணும்னா நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்க போகிறது உறுதிங்க. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, சனி பகவான் கிட்ட இருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. கண்டிப்பாக சில பல நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றது வரதான் போகுது. எந்தெந்த ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள், எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு தீய பலன்களை சனி பகவான் கொடுக்க போறாரு, அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியா, ஜென்ம சனியா, ஏழரை சனியா உட்கார்ந்து அப்படின்றத இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய வந்து பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை சம்மந்தப்பட்ட, இப்போ மேஷம்னா மேஷ ராசி, உலகத்தில் இருக்க அத்துணை மேஷ ராசிக்கும் பொதுவான பலன். ரிஷபம்னா ரிஷபராசிக்கு, உலகத்தில் இருக்க அத்துணை ரிஷபராசிக்கும் சனி பயிற்சிக்கு பொதுவான பலன். அப்போ நாங்கள் பொதுவான பலன்கள் சொல்கிறோம். இதை பார்த்துட்டு இருக்க ஒரு சிலர் இல்லைங்க, எங்களோட சுய ஜாதகத்தையும் நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும், ஏன்னா வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே டிஸ்பிளேல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம தெளிவாக என்னென்ன ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்றத தெளிவாக சொல்கிறேன். இதில் எந்த விதமான எக்ஸாகரேஷன்ஸும் கிடையாது, உள்ளதை உள்ளபடியே பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடிங்க, பொதுவாகவே மேஷத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி மேஷராசி. கடந்த சில நாட்களாக சில வருடங்களாக மேஷராசிக்கு நல்லா தான் இருந்துச்சு. இதுலேயும் ஒரு சில மேஷராசி அன்பர்கள் எனக்கு ஒன்றுமே நடக்கலங்க அப்படின்னு சொல்கிறவங்களையும் நாங்கள் பார்த்துருக்கோம். காரணம் என்னென்னா சுய ஜாதகத்தில் தசா புத்தி சரியில்லை, இன்னொன்று கிரகமே சரியில்லை. இந்த சனி கிரகமே வந்து சரியில்லாமல் இருந்துச்சு, குரு சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால் குரு நல்ல பாவத்தில் இருந்தாலும் பெருசாக வந்து ஃபேவரான ரிசல்ட்டுன்றது ஒரு சிலருக்கு ரொம்ப கம்மியாக இருக்க தான் செஞ்சிச்சு. சரி, உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கார். அப்போ உங்களுக்கு 12ஆம் பாவம், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ நிறைய மேஷராசி அன்பர்கள் ஐயோ ஏழரை நாட்டு சனியா, என்ன ஆயிடும், நாங்கள் வந்து ஒரே முட்டை மூலையில் உட்காந்துருவோமா, தொழில் முடங்கிடுமா, குடும்பம் கெட்டு போயிடுமா இப்படின்னு பல விதமாக வந்து கேட்க தான் செய்கிறீங்க. இதுக்கும் மேலே நான் வந்து என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், அதாவது பொதுவாக சனி பகவான் பெருசாக கெடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சிலர் அதில் கமெண்ட்டும் போடுறீங்க, ஆமாங்க சனி பகவான் பெருசாக கெடுக்க மாட்டார், வீடு இருந்தால் வீடை பிடுங்கிப்பார், தொழில் இருந்தால் தொழிலை பிடுங்கிப்பார், நம்மளை நடு ரோட்டில் நிற்க வச்சுடுவார் அப்படின்லாம் கமெண்ட் போடுறீங்க. ஆக்சுவலி என்னன்னாங்க, அது எதுவுமே உண்மை கிடையாது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக கெடுதலே செய்யக்கூடாது அப்படின்னா இந்த நீதி தவறாமல் நம்ம சில விஷயங்களை செய்யும் போது நம்மளோட எல்லா ஆஸ்பெக்ட்லையும் we should be very perfect, we should be very honest, டெடிக்கேட்டடாக சின்சியராக சிவனேன்னு இருக்கிறோம் அப்படின்னா சனி பகவான் நம்மளை ஒன்றுமே பண்ண மாட்டாருங்க. சிவனேன்னு இருக்கணும். சிவனை வந்து மனசார நினச்சிட்டு சிவனை வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கணும். தொழிலில் நேர்மையாக நாணயமாக இருக்கணும். அப்போ பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி கேரக்டர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. ஒழுக்க ஈனம் அப்படின்றது அவருக்கு பிடிக்காது. ஒழுக்கமாக இருந்தால் அவர் வந்து பிரச்சனை கிடையாது. அவர் எதுவுமே பண்ண மாட்டார். ஸ்மூத்தாக வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது, அப்படி போயிடுவார். சரி, இப்போ இந்த மேஷத்துக்கு பொதுவாக எல்லாருக்கும் ஒரு எல்லா மேஷராசி அன்பர்களுக்கும் ஒரே மாதிரி பலனை கொடுக்குமா? இல்லைங்க. பொதுவாக வந்து பாருங்கள், உங்களோட ஏஜை பார்த்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப யங் ஏஜ், ரொம்ப 20+ இல்லைன்னா 20+க்குள்ள சின்ன வயசுல சனி இப்போதான் முதல் சுத்து வராரு அப்படின்னா இந்த ஏழரை நாட்டு சனி என்ன வருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விரய சனியாக வருவார். விரய சனியாக வரக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில இன்னல்களையும் இடையூறுகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்க தான் செய்வார். ஆனால் அந்த இன்னல்களும் இடையூறுகளும் பிரச்சனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஒரு வாழ்க்கையை நல்வழிப்படுத்துறதுக்கு, வாழ்க்கைனா என்ன அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கான படிப்பினையே கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதை ஒரு உதாரணத்தோட சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு 21 வயசு மேஷராசி அன்பர்கள், 22 வயசு வச்சுக்கலாம். இப்போ தான் டிகிரி முடிச்சிருக்கீங்க, வேலை தேடுறீங்க, தேடுவீங்க தேடுவீங்க தேடுவீங்க, பல வேலை தேடி ஒரு வேலை கிடைக்கும். ஓகேங்களா? அந்த வேலை எடுத்து போனாலும் நீங்கள் ரொம்ப வீட்டில் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக வளர்ந்த பையனாக இருக்கலாம், ஒரே பையனாக இருக்கலாம், நல்ல சொத்து பத்து வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்கலாம். அங்கே போனாலும் அந்த வேலை செய்கிற இடத்துல ஹையர் அஃபிஷியல்ஸ் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக ட்ரீட் பண்ணுறது, கூட வேலை செய்கிறவங்க ஒரு விதமாக ட்ரீட் பண்ணுறது, எந்த வேலை செஞ்சாலும் அதில் குறை கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் செய்யும் போது என்ன ஆகும்னா நீங்கள் என்ன மாறுவீங்கன்னா இந்த வைரம் மாதிரி மாறுவீங்க. எப்படி அப்படின்னா தீட்டப்படுறீங்க. தீட்டி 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 வைரம் வந்து பாருங்க, தீட்ட தீட்ட தான் ஜொலிக்கும் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி சனி பகவான் உங்களை தீட்டுவார். தீட்டி வாழ்க்கைனா என்ன, அம்மா கூட வீட்டில் சந்தோஷமா சௌக்கியமா ஒரே பையனா செல்லமா வளர்ந்தது மட்டும் வாழ்க்கை இல்லை, வெளி உலகம் இப்படிதான், வெளி உலகத்துல நீ எப்படி வந்து நெளிஞ்சி சுழிஞ்சி, அதாவது தலை குனிஞ்சி அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும் அப்படின்றத கற்றுக் கொடுப்பார். புரியுதுங்களா? அப்போ அந்த யங் ஏஜ் பர்சனாலிட்டிஸ்க்கு நிறைய இன்னல்களையும் இடையூறுகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்க தான் செய்வார். ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள், உணவு சார்ந்த விஷயத்துல கவனம் தேவை. உணவு சார்ந்த விஷயத்துல கவனம் இல்லை அப்படின்னா ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகளும் கொடுக்க தான் செய்வார். புரியுதுங்களா? ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள்னா பெருசா இல்லை, சும்மா சின்ன லெவல்ல அடிபடுறது, கால் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு ஃப்ராக்சர் ஆகுறது, அந்த மாதிரி சின்ன விஷயம், வண்டி ஓடும்போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட், இந்த மாதிரிலாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு, லைட்டாக, பெருசாக கிடையாது. சரி, இப்போ ஒரு மிடில் ஏஜ் 40+ 50+, நான் ஆல்ரெடி ஒரு ரவுண்டு ஏழரை நாட்டு சனி முடிச்சிட்டேன். இப்போ ரெண்டாவது ரவுண்டு சனி பகவான் வரப்போறாரு. அவர் வந்து எங்களுக்கு பொங்கு சனியாக வருவார். அந்த சனியை என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. அவர் எங்களுக்கு பொங்கு சனியாக வரப்போறாரே மேடம், அப்போ பயங்கர வசதி வாய்ப்பை கொடுத்துருவாரா அப்படின்னு நிறைய கிளைண்ட்ஸ் வந்து கேட்கறது உண்டு. இதுவும் உண்மை கிடையாது. இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம ஒரு உதாரணத்தோடு சொல்லலாம். இப்போ ஆல்ரெடி வந்து நான் பாம்பேல 10 வருஷம் இருந்துட்டேன். எனக்கு பாம்பே வந்து இப்போ 10 வருஷம் கழிச்சு திருப்பி நான் பாம்பே போகிறேன், எனக்கு போகிறது ஈஸி தானே, அந்த கதை தான். அப்போ பாம்பேல எங்கே எப்படி இருக்கணும், என்னென்ன மாதிரி விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணுன்றது எனக்கு தெரியும். அந்த மாதிரி தான் சனி ஆல்ரெடி ஒரு முறை வந்து போயிட்டாரு. இப்போ சனி பகவான் ரெண்டாவது முறை பொங்கு சனியாக வர போகிறாரு. அப்போ நானே எந்தெந்த விஷயத்தில் உஷாராக இருக்கணும் அனலைஸ் பண்ணணும். அடடா ஏழு நாட்டு சனிப்பா, பெரிய லெவலில் கடன்லாம் வேண்டாம்ப்பா, அடடா ஏழு நாட்டு சனிப்பா, யார்கிட்டயும் ரொம்ப வச்சுக்க வேண்டாம்ப்பா, இப்படியெல்லாம் எனக்கே தெரியும். அதனால சனி பகவான் பெருசாக என்ன கெடுக்க மாட்டாரு. இன்னொரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வரக்கூடிய சனி பொங்கு சனி அப்படின்றதும் ஒரு அர்த்தம் இருக்குது. என்ன அப்படின்னா நிறைய லக் அப்படின்றதும் நம்மளுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ரெண்டாவது சனியாக வரவங்க, ரெண்டாவது ரவுண்ட் வரவங்க பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இப்போ இதில் ஒரு சிலர் கேட்குறாங்க, மேடம் நாங்கள் இப்போ ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி, நாங்கள் ப்ளூ சஃபேர் போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் வந்துட்டு வேண்டாம். ஏன் ரீசன் என்ன அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்கள், ப்ளூ சஃபேர்லாம் டேரெக்டாக போடக்கூடாது. ப்ளூ சஃபேர்னா அதை செக் பண்ணிவிட்டு அது தோஷம் இல்லாததா இருக்குது, எல்லாமே ரைட், அதை செக் பண்ணிவிட்டு இந்திரநீலம் வேறு இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, அது கலர்னோட அட்ராக்ட் ஆகி அதை வந்து கையில் கட்டி அது எந்த விதமான நெகட்டிவ் இம்பேக்ட்ஸும் வரலை அப்படின்னாலும் அது வழிபாடு பண்ணிவிட்டு நம்ம கட்டிக்கிறது தான், அதை ரிங்காக போட்டுக்கிறது தான் விசேஷம். புரியுதுங்களா? ஸோ அதுவும் நீங்கள் செய்யாதீங்க. ஓகேங்களா? இது ரெண்டாவதாக வரக்கூடிய பொங்கு சனி. மூணாவதாக வந்து பாருங்கள், இப்போ வாழ்க்கையில் ஆல்ரெடி 2 சுற்று வந்துருச்சு. இப்போ வயசு வந்து பார்த்தீங்கன்னா 60+, 70 கிட்ட ஆக போகுது, 58 ஆகுது. இப்போ எனக்கு வர்றது என்ன சனி அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் அந்த ஏஜ் குரூப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வர்றது தங்கு சனி. அப்போ தங்கு சனியில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆரோக்கிய குறைபாடுகள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ அந்த ஆரோக்கிய குறைபாடுகள் வரக்கூடாது அப்படின்னா சாப்பாட்டில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடு வருது அப்படின்னா கூட உடனே போய் டாக்டரை பாருங்க, வைத்தியம் பண்ணுங்க. அதுக்கும் மேலே சனியை பிரீத்தி பண்ணுறதுக்கு என்னென்ன வழிபாடோ அதை பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? இப்போ இதில் ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும், மேடம் இப்போ வந்து வயசு வந்து 72 ஆகுது, எனக்கு சனி பகவான் மூணாவது சுற்று வராரு, இது மாரக சனியாக வருமா? இல்லைங்க, ஜாதக ரீதியாக மாரக தசை நடக்குது, கண்டம் இருக்குது, அப்படி இருக்குதுன்னா தான் அது மாரக சனியாக வரும். இல்லைன்னா அதை பற்றி கவலைப்படவே வேண்டியதில்லை, ஹெல்த் இஷ்யூஸாக வரும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? ஸோ இந்த சனி பகவானை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டேன். சரி, இப்போ சனி பகவான் உங்களுக்கு விரைய சனியாக வராரு, ஏழு நாட்டு சனி. பொதுவாக வந்து பாருங்க, உங்களுக்கு லார்ட் ஆஃப் 10 and 11, அதாவது 10ஆம் பாவத்துக்கும் 11ஆம் பாவத்துக்கும் தொழிலுக்கு அதிபதியும் சனி பகவான் தான், லாபாதிபதியும் சனி பகவான் தான். புரியுதுங்களா? அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 12வது பாவத்துக்கு போறாரு. அதனால இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் நான் சொல்லிட்டேன். சரி, இப்போ சனியனோட பார்வைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? சனி பகவான் ரெண்டாம் பாவத்தை பார்க்குறாரு. ரெண்டாம் பாவம்ன்றது என்ன? தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு குடும்பத்தில் வந்து பாருங்க பலவிதமான காம்ப்ளிகேஷன்ஸ். அதாவது நேற்று வரைக்கும் என் பிள்ளை நான் கிழிச்ச கோட்டை தாண்டாதுப்பா, இன்னைக்கு என்னை எய்த்து பேசுது, அடிக்க வந்து திருப்பி அடிக்க வருதுப்பா, நடக்கும். நேற்று வரைக்கும் எங்கள் ஒய்ஃப் நான் சொன்னதை அப்படி கேட்டுப்பாங்கப்பா, இன்னைக்கு அப்படியே பயங்கரமாக அவங்களுக்கு நான் எந்த விதத்துலையும் தகுதி இல்லை அப்படின்னு பேசுகிறாங்க, என்னை மரியாதை குறைவாக ட்ரீட் பண்ணுறாங்க, எனக்கு குடும்பத்தில் இருந்த மரியாதையே குறையுதுப்பா, நடக்கும். புரியுதுங்களா? குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் எதுவுமே இல்லைப்பா, நடக்கும். இது எல்லாமே சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி வசதி வாய்ப்பு நிறைய வந்து வீண் விரையாகுது, நம்மளுக்கு சுப செலவு இல்லை, நம்மளுக்கு வந்து வீண் விரையாகுது, 10 ரூபாய் சம்பாதிக்கணும்னா 15 ரூபாய் செலவாகுது, நடக்கும். இதெல்லாம் சான்ஸ் இருக்குது. ஏன்னா சனியினோட பார்வை 2ஆம் பாவத்தை இருக்கிறதுனால. அதுக்கடுத்து சனியினோட பார்வை 6ஆம் பாவம். 6ஆம் பாவம் அப்படின்றது என்னன்னா ருண ரோக சத்ருஸ்தானம். அப்ப நிறைய பேர் கடன் வாங்குவீங்க, கடன் வாங்க வைப்பாரு சனி. ஆனா பெரிய லெவல்ல கடன் வாங்காதீங்க. பெரிய லெவல்ல கடன் வாங்குனீங்க அப்படின்னா அதை திருப்பி செலுத்த முடியாம கஷ்டப்படுவீங்க. 4 பேர் வந்து நம்மளை கேவலமா சொல்ற மாதிரி இஎம்ஐ கட்ட முடியாம தவிக்கிறது. ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும்னா இந்த கம்பர் வந்து பாருங்க, கம்பராமாயணத்துல பாடியிருப்பாரு, கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இலங்கை வேந்தனோட மனநிலையை இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அப்ப கடன் வாங்கினவங்க அவ்வளோ கஷ்டப்படுவாங்களா, அப்ப அந்த மாதிரி கஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கடன் வாங்கினாலும் அளவுக்கேற்ற விரலுக்கேற்ற வீக்கம் அப்படின்றது வீங்குங்க. பெருசா வந்து கடன் வாங்க வேண்டாம். விரலுக்கேற்ற வீக்கம் தான் நம்ம வீங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்படின்னா என்னன்னா நம்மளால எவ்வளோ முடியுதோ, எவ்வளோ நம்மளுக்கு பாசிபிளோ அவ்வளோதான். திருப்பி செலுத்தக்கூடிய அளவுக்கு தான் கடன் வாங்கணும். என்னால் முடியும், நான் நாளைக்கு சம்பாரிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோடி ரூபாய் கடன் வாங்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, அதே மாதிரி புதுசு புதுசாக நிறைய எதிராளிகள் வருவாங்க, எதிரிகள் வருவாங்க, பகைகள் வரும். சாதாரணமாக ஒரு வார்த்தை பேச போய் அந்த வார்த்தை கண்ணு மூக்கு காது வாயெல்லாம் வச்சு அதை பெருசாக வந்து ஒரு சினாரியோ கிரியேட் ஆகும். இந்த மாதிரிலாம் நிறைய நடக்க வாய்ப்பு உண்டு. அப்போ பேசாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு தேமேன்னு சிவனேன்னு இருக்கிறது நல்லது. சரிங்களா? சரி, அடுத்து 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நம்மளோட நிறைய பாக்கியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறையப்படும். அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செய்கிறேன், எனக்கு இந்த வேலை பெருசாக பிடிக்கல, இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வராது. அப்போ இருக்கிற வேலையை நான் கோப்பப் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுட்டு ஓடுற மாதிரி இருக்கும். பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது கிடைக்காது. நிறைய பாக்கியங்கள் வந்து கம்மியாகும். 1000 ரூபாய்க்கு வேலை செய்கிறோம் அப்படின்னா 500 ரூபாய் தான் கிடைக்கும். 500 ரூபாய் வேலை வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். அதை வேஸ்ட்டுன்னு நினைக்க வேண்டாம். அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட அனுபவமாக நம்மளுக்கு இருக்கும், நம்மளுக்கு அது ஹெல்ப் பண்ணும். பட் இருந்தாலும் இப்போ நம்ம என்ன யோசிப்போம், 1000 ரூபாய்க்கு வேலை செய்யறதுனா 2000 ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு தானே இப்போ எல்லாரும் யோசிக்கிறாங்க. அப்படி நடக்காது. ஸோ சனியினோட பார்வையினால. நெக்ஸ்ட் வந்து குரு பகவான் 3ஆம் பாவம், அது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு குரு பகவான் போறாரு. கூட பிளானட்னோட பொசிஷன் சொல்றாரு, அது குருக்கு ஃபேவரான பிளேஸ் கிடையாது. ராகு கேது அது வந்து பார்த்தீங்கன்னா 11 and 5 okay அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆன் the whole மேஷத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ஏழு நாட்டு சனி நிதானமாக யோசிச்சு தீர்க்கமாக அமைதியாக நிறைய விஷயத்த செயல்படுறீங்க அப்படின்னா 2025 ஸ்மூத்தாக ஓடும். எப்படி இருந்தாலும் நம்ம வழிபாடு அப்படின்றது கண்டிப்பாக சொல்லுவோம். அப்போ மேஷத்துக்கு இனி வரும் 7 வருட காலகட்டமும் ஹனுமன் சாலிசா பாராயணம் அப்படின்றது, ஹனுமனை வழிபாடு பண்ணுறது, ஹனுமன் சாலிசா நீங்கள் கூகுளில் டைப் பண்ணுங்க வந்துடும். அதை பாராயணம் பண்ணுறது அப்படின்றது உன்னதமான பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.